மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து மாறனோட சட்டையை போட்டுக்கிட்டு கரெக்டாக மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம மாறன் கிட்ட லவ் வந்து தெரிஞ்சு போயிடுச்சு. அப்படியே கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்ணாடியை பார்த்துட்டு எப்போ பார்த்தாலும் வந்து அந்த தலையை களைச்சி விட்டுட்டு இவன் சட்டையை போட்டுக்கிட்டு இருப்பானே, இந்த சட்டையை பார்த்தோன்னே சரி நம்மளும் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து மாறன் சட்டையை போடுறாங்க. போட்டுட்டு வந்து கண்ணாடி முன்னாடி நல்லா ஸ்டைலாக தான் வந்து மாறன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கான். ஆனால் இப்படி போட மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபார்மலாக இருக்கோம், மடித்து விடுவோமா, அதான் மாறனோட ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு கையும் மடித்து விட்டுட்டு சட்டை பட்டனை வந்து லைட்டாக இப்படி அவுத்துட்டு தலையை இப்படி சீவிட்டு மாறன் மாதிரியே வந்து கண்ணாடி முன்னாடி இப்போ தான் வந்து மாறன்னா கரெக்டாக பார்க்க அழகாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கண்ணாடி முன்னாடி பேசிகிட்டு இருக்கப்ப சத்தமே இல்லாமல் மாறன் வந்து வீரா பின்னாடி வந்து நின்றுட்டு வீரா பண்ணிகிட்டு இருக்க குட்டி சேட்டை எல்லாத்தையும் வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். டக்குன்னு கண்ணாடியை திரும்பி பார்க்குறாங்க, வீரா வந்து மாட்டிக்கிட்டாங்க மாறன் சட்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறதோட. ஆஹா, இவன் வந்து நிச்சயமாக நம்ம லவ் பண்ணுறதை கண்டுபிடிச்சிருவானே, எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பினோன்னே வந்து வீரா லைட்டாக வந்து திரும்புகிறாங்க. திரும்பினோன்னே மாறன் வந்து இப்படி வந்து சரி எதுவும் சொல்ல தேவையில்லைன்னு கண்ணுலேயே இப்படி காமிச்சிட்டு அப்படியே வந்து மேலே வந்து சாய்ச்சிட்டு அப்படியே மனசுக்கிட்ட அப்படியே வந்து வீரா பேக்ரவுண்டில் வந்து ரொமான்டிக்காக லவ் சாங் ஒன்று ப்ளே பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் வீரா வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, மாறா என்ன உன் சட்டையை போட்டிருக்கேன் அப்படின்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்குறப்ப வந்து மாறன் வந்து எதுவும் பேசாமல் கண்ணுலேயே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் டான்ஸ் ஆடுற மாதிரி இப்படி வந்து காட்டுறாங்க. அந்த சமயத்தில் யாரும் கதவை வந்து தட்டுற மாதிரி இந்த பக்கம் ஒரு செகண்ட் வந்து காட்டுறாங்க. சரி யாராக இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் கண்டுக்காமல் அப்படியே வந்து மாறன் வந்து வீராவுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ வந்து அதிரடியாக முடிச்சிருக்காங்க. எது எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்ததுனால கண்மணி வந்து அறிவழகனும் கடுப்பில் இருக்கிறனால நிச்சயமாக ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணி தடுத்து நிப்பாட்ட பார்ப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து பிரிக்க வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படியும் அது மாதிரி நடக்காமல் வீரா வந்து மாறனை விட்டு கொடுக்க மாட்டாங்க.